தேவி அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் அத்தனை சங்கங்களும் ஒருமித்து இருப்பதை கண்டு நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு கை தட்டினால் ஓசை எழாது, 10 கை தட்டினால் தான் ஓசை எழும். அது போலதான் இன்று ஒரு சங்கத்தினரே ஆர்ப்பாட்டம் செய்தால் விமோச்சனம் கிடைக்காது என்பதற்காக அத்துணை சங்கங்களும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு போராட்டம் நடத்தப்படுகிறது. இந்த போராட்டம் கண்டிப்பாக வெற்றி அடையும். ஏனென்றால் எல்லா சங்கங்களும் ஒருங்கிணைந்து நடத்துவதனால் கண்டிப்பாக வெற்றி அடையும். நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்கள் முதலில் கையெழுத்து போட வேண்டிய ஃபைல சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்கள் நிரந்தரம் என்று ஒரு அறிக்கையை விட்டார். அந்த அறிக்கையினால் நாங்கள் அங்கன்வாடி பணியாளர் கிராமத்தில் மகளிரோடு நெருங்கிய தொடர்பு இருப்பதினால் நாங்கள் மறைமுகமாக தேர்தலில் மிகவும் நாங்க ஓட்டு போடுங்க, தலைவரை தேர்ந்தெடுங்கள், நமக்கு எல்லாமே நல்லது செய்வார்கள் என்று ஒரு நப்பாசையில் நாங்களும் தெரியாதனமாக மறைமுகமாகவே இந்த தேர்தலில் தலைவர் அவர் ஜெயிப்பதற்கு நிறைய பாடுபட்டு இருக்கிறோம். ஆனால் அவர் தேர்தலில் ஜெயித்து முதல்வர் ஆனதும் இன்னும் எங்களை கண்டுகொள்ளவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் மினி டு மெயின் மினி பசங்க நிரந்தரம் இல்லாம இருக்கிறாங்க. அவங்களையும் மினி டு மெயின் ஆக்கணும். நிறைய காலி பணியிடங்கள் இருக்கின்றன. அந்த காலி பணியிடங்களும் எங்களுக்கு நிரப்பி தர வேண்டும். இப்பொழுது பாத்தீங்கன்னா பென்ஷன்தாரர் ஒரு பாயிண்ட், பென்ஷன்தாரர்கள் பாத்தீங்கன்னா எங்களுக்கு வெறும் 2000 தான் கொடுக்கறாங்க. அந்த 2000 பாத்தீங்கன்னா பிபி சுகர் இருக்கிறவங்க ஒரு மாசத்துக்கு 4000 ரூபாய் மாத்திரை வாங்குறாங்க. ஆனா அந்த 2000 ரூபாய் கொடுக்கிற அரசாங்கம் இது கவன ஈர்ப்பா கொண்டு போய் இந்த 5 கோரிக்கைகள் தான் நான் அங்கன்வாடி பணியாளர்கள் சத்துணவு பணியாளர் சார்பாக கூறுகின்ற இந்த 5 கோரிக்கைகளும் வென்று எடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சில வார்த்தைகள், டைம் ரொம்ப சீக்கிரமா போயிட்டு இருக்கு. கோதாமணி அவர்களை ஒரு சில வார்த்தைகள் மட்டும் அன்போடு சீக்கிரம் கல்வித்துறையின் சார்பாக.